துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். கதிரவன் எழும் முனையினின்று மறையும் முனைவரை பரந்துள்ள உலகை தீர்ப்பு பெற அழைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எழிலின் நிறைவாம் சீயோனினின்று ஒளிவீச மிளிர்கின்ற கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். மௌனமாயிராத கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். உயர் வானங்களையும் பூ உலகையும் அழைத்து தம் மக்களுக்கு தீர்ப்பு வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிபதியாய் வருகின்ற கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளாகிய என் இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். துன்ப வேளையில் நாங்கள் கூப்பிடுகையில் எங்களை காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் வழியை செம்மைப்படுத்துவோருக்கு அருளும் மீட்பும் தரும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.